ஒரு கிராம் 10,200 ரூபாய்க்கு மேலே போயிருச்சு அப்படின்னா ஒரு பவுன் ரேட்டு 8 கிராமோட ரேட்டு, செய்கூலி சேதாரம் அதெல்லாம் போட்டால் எவ்வளோ ஆகும்னு நீங்கள் கொஞ்சம் யோசித்து நீங்கள் பாருங்க. அந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் நமக்கு ஒரு 3 பவுன் செயின், 4 பவுன் செயின், 5 பவுன் செயின் அந்த மாதிரி போட்டுக்கணுங்கிற ஆசை இருந்தால் அந்த ஆசையே வரக்கூடாதுன்னு தெய்வத்தை வேண்டிக்கணும். ஏன்னா அந்த மாதிரி நிலைமைக்கு நம்ம இப்போ தள்ளப்பட்டுட்டோம். ஏன்னா அத்தனை ரேட்டு கூடி போயிடுத்து கோல்டுக்கு. அந்த கவலையே இல்லாமல் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணணும், ஐயோ எனக்கு கல்யாணம் இருக்குது, ஒன்றுமே இல்லாமல் நான் எப்படி இந்த கல்யாணத்துக்கு போவேன் அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? என்னூர்த்த நம்ம ரிலேஷன்ஸ் எல்லாம் நான் மாற்றுக்கு வரேன், நான் இப்படி ஒன்றும் இல்லாமல் எப்படி நிற்கிறதா அவளுக்கு முன்னாடி, அந்த மாதிரி ஒரு சங்கடம் இருக்கா? இதெல்லாம் எதுவுமே உங்களுக்கு வேண்டாங்க. அழகாக நம்ம வசந்தபாலா ஐம்பன் ஜுவல்ஸ், சிம்மக்கல், மதுரை, அங்கே போனீங்கன்னாக்க உங்களுக்கு எந்த மாதிரி இதுக்கு முன்னாடி தாலி செயின் நீங்கள் போட்டிருந்தா அதை வித்தோ இல்லை அடகுல இருந்தாலோ, அப்படி இல்லை நான் முதல் முதல்ல இப்போ தான் வாங்கி போட்டுக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சாலுமே, எனக்கு தங்கமே முடியாதுங்க, ஆனால் தங்கம் மாதிரியே வேணுங்க அப்படின்னாலும் எப்படி இருந்தாலும் அழகான மாடல்ஸ் நம்ம வசந்தபாலா ஐம்பன் ஜுவல்ஸ், சிம்மக்கல், மதுரை, அங்கே நீங்கள் போய் 2 பவுன், 3 பவுன், 4 பவுன், 5 பவுன் அந்த வெயிட்டு போட்டு அவங்க கொடுத்துருவாங்க. அது நீங்களே போய் இது கோல்டு இல்லைம்மான்னு சொன்னாலும் இது பொய் சொல்லாத, இது அப்படியே கோல்டு மாதிரி இருக்குது, எப்போ வாங்கினேன் அந்த மாதிரி தான் எல்லாருமே கேட்பா. Because of அச்சு அசல் அது கோல்டு மாதிரியே தான் இருக்கும். கோல்டு நாங்கள் அதில் ஏற்றி கொடுக்கறதுனால அப்படியே கோல்டு மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இதில் அந்த சீல் இருக்கும், வசந்தபாலா ஐம்பன் ஜுவல்ஸ் கடையோட சீலும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ கோல்டு ஆட் பண்ணுறோம் அப்படிங்கிற மார்க்கும் அந்த சீலும் நாங்கள் அதிலேயே கொடுத்துருப்போம். நீங்கள் 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா வைக்கிறதுக்கு பதில் நீங்கள் 8, 10, 12,000 இதை நீங்கள் நம்ம செலவு பண்ணினாலுமே அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். நமக்கும் டெய்லி யூஸ் போட்டுக்கலாம், திருமங்கல்யத்தில் கோத்தும் போட்டுக்கலாம். எனக்கு பெருசாக பிடிக்காத சின்ன செயின் தான் வேணும் அப்படின்னாலுமே இந்த மாதிரி மெல்லிஸ் உங்களுக்கு கலெக்ஷன்ஸுமே இருக்குது. பாப்கார்ன் மாடல் இருக்குது. இந்த எல்லா மாடல் வேணாலும் பாக்ஸ் செயின்லேருந்து எல்லா மாடல்ஸுமே இருக்குது. நீங்கள் கடைக்கு வந்தும் பார்த்துக்கலாம். இதில் வந்து ஆன்லைன் பேமெண்ட்டும் இருக்குது. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னாக்கா நாங்கள் எப்படி அனுப்பணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு அழகாக நம்ம சொல்லிடுவோம். இல்லை இந்த மாதிரி மாடலில் வேணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா 8 பவுன், 15 பவுன், 20 பவுன் நான் போட்டுட்டு இருந்தேன் அப்படின்னாலுமே அதே மாதிரி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணியும் நம்ம கொடுத்துருவோம். நீங்கள் கடையில் வச்சதோ விற்றதோ உங்களை தவிர உங்கள் வீட்டுக்காரரோ யார் இருக்காங்களோ உங்களை சுற்றி இருக்கிறவங்களை தவிர வேறு யாருக்குமே அது தெரியாதுங்க. ஏன்னா அப்படியே இது கோல்டு மாதிரியே தான் இருக்கும். ஸோ நம்ம கோல்டு போட்ட ஃபீலோடையே நம்ம இருக்கலாம். திருமங்கல்யத்தில் கோத்து நம்ம அழகாக போட்டுக்கலாம். அப்படியே அச்சு அசல் தங்கம் மாதிரியே இருக்குங்க. ஏன்னா இந்த நிலமையில தங்கத்தை நம்ம நினச்சே பார்க்க முடியாதுங்க. அந்த மாதிரி இருக்குது. நம்ம ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணணும், இல்லை வேறு ஏதாவது வீட்டுக்கு ரிசப்ஷனுக்கு போகணும், இல்லை கல்யாணத்துக்கு போகணும், இல்லை நம்ம வீட்டுக்கு யாரெல்லாமோ வராங்க, அப்போ நம்ம கொஞ்சம் அழகாக இருக்கணும், கொஞ்சம் கெத்தாக இருக்கணும், நல்லா ஃபீல் பண்ணணும். இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளில் இருந்துமே அழகான நமக்கு விடுதலை. இது எல்லாத்தையும் விட என்ன ஒரு இதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம இதை திருப்பி கொடுக்கும்போது ஒரு வருஷம் கழிஞ்சிட்டு அந்த பில்லோட நம்ம திருப்பி கொடுத்தோம்னா நம்ம ஹாஃப் ரேட்டுக்கு அதை எடுத்துட்டு மேலே காசு போட்டு நீங்கள் வேறு என்ன வேணாலும் வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன் எல்லா கடையிலும் இருக்குமா என்ன அப்படிங்கிறது தெரியாது. ஸோ நீங்கள் வசந்தபாலா ஐம்பன் ஜுவல்ஸுக்கு நீங்கள் விசிட் பண்ணாலும் சரி, இல்லை நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் கால் பண்ணி உங்கள் ஆர்டர் என்ன வேணுமோ அதை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கோல்டு இல்லை அப்படிங்கிற ஃபீலே நம்ம யாருக்குமே இனிமேல் வராது.